திருவள்ளூர் மாவட்டத்தில் கும்மிடிப்பூண்டி சிப்காட் அமைக்கிறோம் என்கிற பெயரில் விளைநிலங்கள் விவசாயிகளுடைய ஒப்புதல் இல்லாமல், விவசாயிகளுக்கே தெரியாமல் அந்த நிலங்கள் விவசாயிகளிடத்திலிருந்து அபகரிக்கப்பட்டு பட்டா மாறுதல் சிப்காட் என்கிற பெயரில் செய்யப்பட்டிருக்கிறது. இது மிகப்பெரிய வன்மையாக கண்டிக்கத்தக்கது. இது மிகப்பெரிய துரோகமாகும். திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி திட்டமிட்டு தமிழ்நாடு அரசு நில ஒருங்கிணைப்பு சட்டம் 2024 என்கிற ஒரு சட்டத்தை கொண்டு வந்து கும்மிடிப்பூண்டி சிப்காட் அமைப்பதற்கு விவசாயிகளுக்கே தெரியாமல் அவருடைய விளைநிலங்கள் சிப்காட்டிற்கு பட்டா மாறுதல் செய்யப்பட்டிருப்பதாக வந்திருக்கிற செய்தி அதிர்ச்சி அளிக்கிறது. இதனை உடனடியாக தமிழ்நாடு முதலமைச்சர் தடுத்து நிறுத்த வேண்டும். இங்கே இருக்கிற விளைநிலங்கள் முழுமையும் காட்டுப்பள்ளி துறைமுகம் என்கிற பெயரால், தொழில் விரிவாக்கம் என்கிற பெயரால் நிலங்களை அபகரிப்பதற்கு தமிழ்நாடு அரசு மறைமுகமாக துணை போகிறதோ என்று அஞ்ச தோன்றுகிறது. பாசன வடிகால் கட்டமைப்புகள் சீரழிக்கப்படுகிறது. பல இடங்களில் பாசன வடிகால்கள் ஆக்கிரமிப்பு செய்யப்பட்டு விளைநிலங்கள் சிறு மழை பெய்தால் கூட பெரு வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டு அழியக்கூடிய நிலை ஏற்பட்டிருக்கிறது. எனவே இந்த திருவள்ளூர் மாவட்டம் கும்மிடிப்பூண்டி, பொன்னேரி, ஊத்துக்கோட்டை போன்ற தாலுகாக்களில் பாசன வடிகால்களை மறுசீரமைப்பு செய்வதற்கும் ஆக்கிரமிப்பு செய்யப்பட்ட இடங்களில் பாதிப்பில்லாத வகையில் அதை சீரமைப்பதற்கும் தமிழ்நாடு அரசு நீர்ப்பாசனத்துறை மூலமாக விரைந்து நடவடிக்கைகளை மேற்கொள்ள வேண்டும் என நாங்கள் வலியுறுத்துவதோடு, தமிழ்நாடு அரசு நில ஒருங்கிணைப்பு சட்டம் 2024 திரும்ப பெறுகிற வரையிலும் நாங்கள் போராட்டத்தை தீவிரப்படுத்த இருக்கிறோம். கிராமங்கள் தோறும் இந்த சட்டத்திற்கு எதிராக, தமிழ்நாடு அரசின் இந்த விவசாயிகள் விரோத கொள்கைக்கு எதிராக தீவிரமான போராட்டத்தை கட்டமைக்க இருக்கிறோம். எனவே தமிழ்நாடு முதலமைச்சர் அந்த சட்டத்தை உடனடியாக திரும்ப பெற வேண்டும் என்று நாங்கள் வலியுறுத்துகிறோம். தொடர்ந்து மழையால் பாதிக்கப்பட்டிருக்கிற விளைநிலங்களை அதிகாரிகள் குழு பார்வையிட்டு பாதிப்புக்கு ஏற்ப இழப்பீடு பெற்றுத்தர வேண்டும், நிவாரணம் வழங்க வேண்டும். அதேபோல காப்பீடு செய்த விவசாயிகளுக்கும் உரிய இழப்பீட்டை மகசூல் இழப்பை கணக்கில் கொண்டு வெளிப்படைத்தன்மையோடு ஆய்வுகள் மேற்கொண்டு அறுவடை ஆய்வுகள் செய்யப்பட்டு விவசாயிகள் குறித்த காலத்தில் இழப்பீடு கிடைப்பதற்கான நடவடிக்கையை போர்க்கால அடிப்படையில் மேற்கொள்ள வேண்டும் என நாங்கள் வலியுறுத்துகிறோம்.
ஐயா, டங்ஸ்டன் சுரங்க திட்டத்திற்கு வந்து கடந்த 60 நாட்கள், கிட்டத்தட்ட 60 நாட்களாக வந்து அங்கே வந்து விவசாயிகள், கிராம மக்கள் போராடி வராங்க. இதுக்கு உங்களோட ஆதரவு ஏதாவது இருக்குமா?
எங்களுடைய அமைப்பு அந்த போராட்ட களத்தில் தொடர்ந்து ஈடுபட்டிருக்கிறோம், நாங்களும் ஈடுபட்டிருக்கிறோம். தேவையான ஆலோசனைகளை மத்திய மாநில அரசுகள் டங்ஸ்டன் திட்டத்திற்கு மறைமுகமாக என்னென்ன செயல்களில் ஈடுபடுகிறார்கள் என்பதெல்லாம் அவ்வப்போது வெளிப்படையாக அறிக்கைகள் மூலமாக அந்த மக்களுக்கு தெரியப்படுத்தி வருகிறோம். போராட்டத்தை அந்த பாதிக்கப்பட்ட மக்கள் ஒன்று கூடி நடத்தி கொண்டிருக்கிறார்கள். அது அநேகமாக சுதந்திரத்துக்கு பிறகு தமிழ்நாட்டில் இப்படி விளைநிலங்களை பாதுகாப்பதற்காக டங்ஸ்டன் திட்டத்திற்கு எதிராக நடக்கிற போராட்டம் ஒரு வரலாற்று முக்கியத்துவம் வாய்ந்த போராட்டமாக அங்கு துவங்கி இருக்கிறது. அடுத்து தமிழ்நாட்டில் திருவள்ளூர் மாவட்டத்தில் இருக்கிற விவசாயிகள் விளைநிலங்கள் அபகரிக்கப்படுவதால், இங்கே இருக்கிற நீர்நிலைகள் ஆக்கிரமிப்பு செய்யப்படுவதால் தமிழ்நாடு அரசு நில ஒருங்கிணைப்பு சட்டத்தை கைவிடுகிற வரையிலும் இவர்களும் தீவிரமான போராட்டத்தில் களமிறங்க இருக்கிறார்கள். அதற்கான திட்டமிடலையும் ஆலோசனைகளையும் இன்றைக்கு வழங்கியிருக்கிறோம். எனவே தீவிரமான போராட்டம் நடத்திதான் நிலங்களை விவசாயிகள் சொந்தமாக்கிக் கொள்ள வேண்டும். அந்த நிலைக்கு இன்றைக்கு தமிழ்நாடு அரசு சட்டங்கள் விவசாயிகளை அடிமைப்படுத்தியிருக்கிறது.
நில வங்கி ஆரம்பிச்சிருக்கிறாங்க அரசு. இதை பற்றி விவசாயிகள் எந்த அளவுக்கு பாதிக்கப்படுறீங்கன்றது சொல்லுங்க.
தமிழ்நாடு அரசு தொழில் துவங்குவதற்கு தொழிலதிபர்கள் வருகிறார்களோ இல்லையோ, விவசாயிகளுடைய விளைநிலங்கள், மதிப்பற்ற விளைநிலங்களை அபகரித்து விவசாயிகளுக்கே தெரியாமல் சிப்காட்டு பெயரில் பட்டா மாற்றம் செய்வதோடு அந்த நிலத்தை சொந்தமாக்கிக் கொள்வதோடு ஆண்டுக்கு 93,000 ஏக்கர் விளைநிலங்கள் தமிழ்நாடு அரசு நில வங்கி என்கிற பெயரில் கட்டாய நில எடுப்புக்கு சட்டம் போட்டு செயல்படுகிறார்கள். இது வன்மையாக கண்டிக்கத்தக்கது. இதனெல்லாம் தமிழ்நாடு முதலமைச்சர் உரிய விளக்கம் அளிக்க வேண்டும்.
அறிவுசார் நகரம் திருவள்ளூர் மாவட்டத்தில் அமைக்கப்படுறதால விவசாயிகள் பாதிக்கப்படுறாங்க. உங்க சங்கம் போராடுது.
ஏற்கனவே சேட்டலைட் சிட்டி என்று சொன்னார்கள். அதை எதிர்த்து தமிழ்நாடு அனைத்து விவசாய சங்கங்களுடைய ஒருங்கிணைப்பு குழு தீவிரமான போராட்டத்தில் களமிறங்கினோம். உடனே இன்றைக்கு அறிவுசார் நகரம் என்று பெயரை மாற்றி விளைநிலங்கள் அபகரிப்பதற்கு முயற்சிக்கிறார்கள். இது வன்மையாக கண்டிக்கத்தக்கது. எந்த ஒரு சூழலிலும் இனி திருவள்ளூர் மாவட்டத்தில் இதுவரையிலும் அமைக்கப்பட்டிருக்கிற தொழிற்சாலைகளுக்கு மாற்றாக புதிய தொழிற்சாலைகளோ புதிய சிப்காட்டுகளோ அமைக்கிறோம் என்கிற பெயரில் விளைநிலங்கள் அபகரிக்கப்படுவதை திருவள்ளூர் மாவட்டம் அனுமதிக்காது. தொழில் வளம் தரிசான பகுதிகளுக்கு, கிராம பகுதிகளில் மிகப்பெரிய அளவில் திருவண்ணாமலை மாவட்டத்தில் பல பகுதிகள் வறண்டு கிடக்கிறது, கள்ளக்குறிச்சி மாவட்டத்தில் பல பகுதிகள் வறண்டு கிடக்கிறது. பல்வேறு மாவட்டங்களில் சிவகங்கை, மதுரை, ராமநாதபுரம் என்ற மாவட்டங்களில் வறண்டு கிடக்கிற நிலங்களில் தொழிற்சாலைகள் அமைத்து அங்கே இருக்கிற இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பு கொடுப்பதற்கு பரவலாக்கப்பட வேண்டுமே தவிர சென்னையை சுற்றி இந்த திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு மாவட்டங்களில் விளைநிலங்களை அபகரித்து தான் தொழிற்சாலைகள் என்கிற கட்டாயத்திற்கு தமிழ்நாடு அரசு தொழில் வளத்தை சுருக்கி பார்க்கிறது. இந்த மக்களையே வெளியேற்ற துடிக்கிறது. இங்கிருக்கிற மக்களை நிலத்தை பிடுங்கிக் கொண்டு வெளியேற்றிவிட்டு தமிழ்நாடு முழுவதிலும் கன்னியாகுமரி வரையிலும் பரவலாக இருக்கிற இளைஞர்களுக்கு வேலைவாய்ப்பு தருகிறோம் என்று சென்னையில் குவிக்க வைக்கிறார். எனவே இது ஒரு நில மோசடி. அதே போல ரியல் எஸ்டேட் மாஃபியாக்களுக்கு தொழில் வளம் பெற வேண்டும் என்கிற வகையிலே தான் தமிழ்நாடு அரசுடைய நடவடிக்கையில் இருப்பதாக விவசாயிகள் அஞ்சுகிறார்கள். எனவே தமிழ்நாடு முதலமைச்சர் இதற்கான விளக்கம் அளிக்க வேண்டும். பரந்தூரில் விமான நிலையம் அமைப்பதற்கு பல சாகச நிகழ்ச்சிகளை தமிழ்நாடு அரசு மேற்கொள்கிறது. எந்த சூழ்நிலையிலும் பரந்தூர் விமான நிலையம் அமைப்பதை விவசாயிகள் அனுமதிக்க மாட்டார்கள். இது எச்சரிக்கையோடு தமிழ்நாடு அரசு இந்த நடவடிக்கைகளில் கவனம் செலுத்த வேண்டும் முதலமைச்சர் என நான் வலியுறுத்துகிறேன்.
ஐயா, குறிப்பாக திருவள்ளூர் மாவட்டத்தில், அதுலேயும் குறிப்பாக வந்து கும்மிடிப்பூண்டியில் இருக்கிற பெரும்பாலான தொழிற்சாலைகளில் அரசு நிலங்கள் ஆக்கிரமிப்பில் இருக்குது.
அத்திப்பட்டு
அது குறிப்பாக சொல்லணும்னாக்கா நீர்நிலைகள் ஆக்கிரமிப்பில் இருக்குது. கடந்த 2021 நீதிமன்ற உத்தரவு, உயர்நீதிமன்றத்தில் ஒரு உத்தரவு போடுறாங்க நீர்நிலைகள் ஆக்கிரமிப்பு எடுக்க சொல்லி. ஆனால் வந்து பொதுப்பணித்துறைக்கு போட்ட உத்தரவு வந்து அமுல்படுத்தாமல் கும்மிடிப்பூண்டி வட்டாட்சியர் வந்து அந்த கிடப்பிலே போட்டிருக்காங்க இது வரைக்கும். குறிப்பாக MTC company, அந்த கம்பெனியோட பேர் கூட, அதே மாதிரி இன்னொரு கம்பெனி, அது பல கம்பெனிகள் வந்து நீர்நிலைகள் இருக்குது. இதை வந்து எடுக்காமையே காலம் தாழ்த்தி வராங்க. இது குறிப்பாக கும்மிடிப்பூண்டி வட்டாட்சியர் வந்து இது வரைக்கும் எந்த நடவடிக்கையும் எடுக்கிறது கிடையாது. இதுக்கு விவசாயிகள் வந்து பல கட்ட புகார்களுக்கும் எந்த நடவடிக்கையும் இது வரைக்கும் கிடையாது. இது
திருவள்ளூர் மாவட்டத்தில் அரசுக்கு சொந்தமான நீர்நிலைகள் ஆக்கிரமிக்கப்பட்டிருக்கிறது. அதனை அகற்ற வேண்டும் என்று உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டும் அகற்றுவதற்கான நடவடிக்கையில் நீர்ப்பாசனத்துறையோ வருவாய்த்துறையோ ஈடுபடாது வன்மையாக கண்டிக்கத்தக்கது. நீர்ப்பாசனத்துறை, வருவாய்த்துறை கார்ப்பரேட்டுகளுடைய கைகூலியாக திருவள்ளூர் மாவட்டத்தில் மாறியிருக்கிறார்களோ, மாவட்ட நிர்வாகம் இதை கண்டுகொள்ளாமல் புறக்கணிக்கிறதோ என்று விவசாயிகள் அஞ்சுகிறார்கள். இது குறித்தும் தமிழ்நாடு முதலமைச்சர் உரிய விளக்கம் அளிக்க வேண்டும். எனவே தமிழ்நாடு அரசு நீதிமன்ற உத்தரவுகளையே செயல்படுத்த மறுத்து கொள்கை முடிவெடுத்துதான் தமிழ்நாடு அரசு நில ஒருங்கிணைப்பு சட்டம் கொண்டு வருகிறது. இந்த சட்டம் விளைநிலங்கள் விவசாயிகள் அனுமதி இல்லாமல் தன் விருப்பத்திற்கு அபகரித்துக் கொள்வதற்கும், அதை ஒட்டி இருக்கிற ஏரிகள், நீர்வழி பாதைகளான ஆறுகள், கண்மாய்கள் உள்ளிட்ட நீர்நிலைகளையும் ஒப்பந்தம் போடுகிற கார்ப்பரேட் நிறுவனங்கள் அபகரித்துக் கொள்வதற்கும் சட்டம் கொண்டு வந்து இந்தியாவிலேயே முதல் முதலில் நிறைவேற்றி இருப்பது தமிழ்நாடு அரசு தான். இது உலகத்திலேயே எந்த நாட்டிலையும் நீர்நிலைகளை எல்லாம் கார்ப்பரேட்டுகள் தொழிற்சாலை அமைப்பதற்கு அபகரித்துக் கொள்ளலாம் என்று சொல்லுகிற ஒரு சட்டம் தமிழ்நாட்டில் தான் கொண்டு வரப்பட்டிருக்கிறது. இது குறிப்பாக திருவள்ளூர் மாவட்டத்தை மையமாக வைத்தான் கொண்டு வரப்பட்டிருக்கிறது. அங்கே இருக்கிற காட்டுப்பள்ளி துறைமுகத்தை நான் ஆட்சிக்கு வந்தால் அதை தடுத்து நிறுத்தி விடுவேன் என்று இன்றைய முதலமைச்சர் அன்றைக்கு வாக்குறுதி கொடுத்ததான் திருவள்ளூர் மாவட்டத்தில் வெற்றி பெற்றிருக்கிறார். ஆனால் இன்றைக்கு அதானியோடு துணை போகிறார் என்கிற சர்ச்சை வெளிவந்திருக்கிறது. காட்டுப்பள்ளி துறைமுகத்துக்கு கிட்டத்தட்ட 3000 ஏக்கர் அளவிலான நீர்நிலைகள், அரசுக்கு சொந்தமான நீர்நிலைகள் தாரை வார்க்கப்பட்டுள்ளதாக இங்கே மிகப்பெரிய அதிர்ச்சியான செய்தி உலவி வருகிறது. இது குறித்தெல்லாம் தமிழ்நாடு முதலமைச்சர் விளக்கம் அளிக்க வேண்டும். இல்லையேல் இந்த மாவட்டத்தில் இருக்கிற விவசாயிகளை ஒன்றுபடுத்தி தீவிரமான போராட்டத்தில் களமிறங்குவோம். தீவிரமான பிரச்சார பயணங்களை கிராமங்கள் தோறும் மேற்கொள்வோம். கிராமங்களில் விவசாயிகளை ஒன்றிணைத்து தமிழ்நாடு அரசின் விவசாய விரோத கொள்கைகளுக்கு எதிரான தீவிரமான போராட்டத்தை நாங்கள் துவங்குவோம். விளைநிலங்களையும் நீர்நிலைகளையும் பாதுகாப்பதற்கு, விவசாயிகளை பாதுகாப்பதற்கு, மக்களை பாதுகாப்பதற்கு தமிழ்நாடு அனைத்து விவசாய சங்கங்களுடைய ஒருங்கிணைப்பு குழு எந்த சுயநல நோக்கமும் இன்றி தன்னலமற்ற முறையில் செயல்படுவதற்காக மாவட்ட தலைவராக நமது பொன்னேரி அன்பு அவர்களும், கௌரவ தலைவராக நமது விஜய் பிரசாத் அவர்களும், மாவட்ட செயலாளராக சுரேஷ் பாபு அவர்களும், மாவட்ட பொருளாளராக விஷால் அவர்களும் தேர்வு செய்யப்பட்டிருக்கிறார்கள். அதே போல மீஞ்சூர் ஒன்றியத்திற்கு தனசேகரன் ஒன்றிய துணைத் தலைவராகவும், கோபி துணைத் தலைவராகவும், திருமலை ஒன்றிய செயலாளராகவும், பாலசுப்ரமணியன் துணை செயலாளராகவும், வினோத் பொருளாளராகவும் தேர்வு செய்யப்பட்டிருக்கிறார்கள். சோழவரம் ஒன்றியத்தில் வினோத் ஒன்றிய தலைவராகவும், எல்லாபுரம் ஒன்றிய பொறுப்பு தலைவர் கும்மிடிப்பூண்டி சுகுமார் ஒன்றிய தலைவராகவும், பிரபாகரன் ஒன்றிய செயலாளராகவும், அதே போல சென்னை மண்டலத்தினுடைய தலைவராக மீண்டும் செந்தில் வேலனும், நமது சீனிவாசன் அவர்கள், பொன்னேரி சீனிவாசன் அவர்கள் செயலாளராகவும், நமது மூத்த தலைவர் வெங்கடாத்திரி அவர்கள் கௌரவ தலைவராகவும் தேர்வு செய்யப்பட்டிருக்கிறார்கள். கரி முதலியாரும் தேர்வு செய்யப்பட்டிருக்கிறார்கள். இப்படி பல்வேறு பொறுப்பாளர்கள் இவர்கள் கிராமங்கள் தோறும் இந்த அமைப்பை உருவாக்கி ஒட்டுமொத்தமாக நிலத்தை காப்பதற்கும் நீர்நிலைகளை காப்பதற்கும் தீவிரமான போராட்டத்தில் களமிறங்க இருக்கிறார்.
பெஞ்சல் புயல் காரணமாக ஏதோ ஒரு கணக்கெடுப்பு முறையாக நடக்கல, அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இது எப்படி சார்?
இந்த மாவட்டம் கொசஸ்தலை ஆறு, ஆரணி ஆறு வெள்ளப்பெருக்கால் தொடர்ந்து பாதிக்கப்படுகிற மாவட்டம். இது பேரிடர் பாதிக்கிற மாவட்டமாக தமிழ்நாடு அரசு அறிவிக்க முன்வர வேண்டும். இந்த மாவட்டத்தில் நீர்நிலைகளால் சூழப்பட்ட, நீரால் சூழப்பட்டு பெரும் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டு பாதிக்கப்பட்டிருக்கிற பயிர்களை உரிய முறையில் அரசு வெளிப்படைத்தன்மையோடு கணக்கெடுப்பு நடத்தி கிராமங்கள் தோறும் பாதிக்கப்பட்ட பயிர்களுடைய அளவு, பெயர் பட்டியலை வெளியிட வேண்டும். அவர்களுக்கு உரிய இழப்பீடும், காப்பீட்டிற்கான இழப்பீடும், இடுபொருள் இழப்பீடு பெற்றுத் தருவதற்கு தமிழ்நாடு அரசு திறந்த மனப்பான்மையோடு செயல்பட முன்வர வேண்டும் என்று வலியுறுத்துகிறோம்.
நன்றி சார்.